Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த இறால் கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் ஒரு கிலோ இறால் வாங்கி தோலெல்லாம் உரிச்சிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நம்ம ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாவும் கீந்து அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அப்போ தான் நமக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் நான் சேர்த்துருக்கேன். மண் சட்டியில் செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் சூடாகிடும் மண் சட்டி. அதனால் சமையல் ரொம்ப குவிக்காக முடிஞ்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். நல்லா பலமான தக்காளியாக எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்குங்க. கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், குழம்பு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இறால் சேர்த்துக்கலாம். இந்த இறால் கிரேவியை இன்னுமே நிறையா விதத்தில் செய்யலாம். இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாத்தையுமே லேசாக ஒரு வறு வறுத்துட்டு நம்ம வதக்கி அரைச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது நம்ம இப்போ சிம்பிளாக செய்யணும்னு சொல்லியாச்சு இல்லையா, அதனால் இது சிம்பிளாக செய்யலாம். சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டு சும்மா சூப்பராகவே இருக்கும். நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நான் கொஞ்சம் கூடவே ஊற்றிருக்கேன். நான் வந்து குழம்பு மாதிரி லைட்டாக குழம்பு மாதிரி வச்சு ஊற்றி சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றது தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் நான் வைக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட குறைச்சிட்டு நல்லா கிரேவி மாதிரி வச்சிங்கன்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டோன்னா பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க இறாலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இறாலில் எல்லா மசாலாவும் நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. அவ்வளோதான், இறால் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கக்கூடாது. இறால் அப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த இறாலோட கலரே மாறி இருக்கும், நல்லா சுருண்டு வந்திருக்கும். அவ்வளோதான், இறால் நல்லா வெந்து வந்துருச்சு. கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்து கிரேவியை இறக்கிடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான இறால் கிரேவி ரெடி. நீங்களும் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். Bye friends.